Kasi yatra, Kashi, Allahabad, Gaya சிறப்பு யாத்திரை. இது Chennai Yathra tours and travels நடத்தக்கூடிய காசி யாத்திரை. இந்த யாத்திரையில் நாம் தரிசிக்கக்கூடிய இடங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல அலகாபாத். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற்று இப்போது முடிந்த கும்பமேளா. இதனைத் தொடர்ந்து அந்த திரிவேணி சங்கமத்தில் ஒரு வருஷம் வரைக்கும் புனித நீராடலாம். அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். அந்த இடத்துல போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுறோம், மாங்கல்ய பூஜை பண்ணுறோம், இறை அருள் பெறுறோம். ரெண்டாவதா கயா. கயாவில் முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து பூஜை செய்தல். இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பித்ரு பிண்டதானம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷ்ணு கோயில். அந்த விஷ்ணு பாதத்தில் நம்ம வணங்கினோம்னா முன்னோர்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். அடுத்ததாக புத்த கயா, புத்தர் திருக்கோயில் மற்றும் போதி மரம் தரிசனம் செய்தல். புனித காசி, காசி மாநகரில் உள்ள கங்கை நதியில புனித நீராடுதல், முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல், காசி அன்னபூர்ணி தாயார், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி தாயார், கால பைரவர் மற்றும் இருக்கக்கூடிய வாரணாசியில் உள்ள ஆன்மீக கோயில்கள் அனைத்தையும் தரிசனம் செய்து அருள் பெறுதல். அயோத்தி, அயோத்தியில சரயு நதியில புனித நீராடுதல், புதிதாக கட்டப்பட்டுள்ள ராம ஜென்ம பூமி, குழந்தை ராமர் தரிசனம், பின்னர் அயோத்தியில் உள்ள பட ஆஞ்சநேயர் மந்திர், தசரதர் அரண்மனை மற்றும் உள்ள பக்த மடங்கள் அனைத்தையும் வந்து தரிசனம் பண்றது. இந்த பயணம் புறப்படும் தேதி 19/1/2026 ஜனவரி. இந்த பயண நாட்கள் 9 நாட்கள். பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா போக வர சாதாரண ரயில் கட்டணம், 2க்கு 2 புஷ்பேக் பேருந்து வசதி, தங்குவதற்கு ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, தினசரி மினரல் வாட்டர் இவை அனைத்தும் சேர்த்து ரூபாய் 11,900 மட்டும். போக வர தேர்ட் ஏசி வேணும் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்குரிய சார்ஜ் தனி. ஒரு சிலர் ஃப்ளைட்டில் வரணும்னு நினைப்பாங்க. அவங்க ஃப்ளைட்டில் வந்து அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம், அங்கேருந்து மறுபடியும் ரிட்டர்ன் வரலாம். அந்த ஃப்ளைட் சார்ஜ் வந்து அது தனி.